ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்கள் அடையாள அட்டை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓய்வூதியதாரர்கள் அடையாள அட்டை என்பது ஓய்வூதியம் பெறும் நபர்களுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டையாகும். இது ஓய்வூதியம் பெறுவர் என்பதை உறுதிப்படுத்தவும் பல்வேறு அரசு சேவைகளை பெறவும் பயன்படுகிறது. அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வழங்கப்படும் பல்வேறு சேவைகளை பெறுவதற்கு இந்த அட்டை பயன்படுத்தப்படுகிறது. சில சிறப்பு சலுகைகள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான திட்டங்களை பெறுவதற்கு இந்த அட்டை பயன்படுத்தப்படுகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு அடையாள அட்டை குறித்த முக்கியமான புதிய தகவல் வந்துள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசின் சார்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்த வகையில் ஓய்வூதியதாரர்கள் அடையாள அட்டை குறித்து புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது டிஓடி ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் ஓய்வூதியர் அடையாள அட்டை pensioner ஐடென்டி கார்டு பெற விண்ணப்பம் செய்வது தொடர்பாக அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் அடையாள அட்டைகளை வழங்குவதாக PRCCA DOT Tamil Nadu circle அலுவலக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் சேர்த்து இரண்டு புகைப்படம் அனுப்பப்பட வேண்டும். ஒன்று அந்த படிவத்தில் ஒட்டப்பட வேண்டும். மற்றொன்று தனியாக கவரில் போட்டு விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பி வைக்க வேண்டும். பிபிஓ பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் நகல் அனுப்பி வைக்க வேண்டும். இதற்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.